அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவர் தீபம் வந்து வீட்டில் எப்படி ஏற்றுறது, இந்த பைரவர் தீபம் வீட்டில் ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு இந்த பைரவர் தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். கால பைரவரை நம்ம வணங்குறதுனால மிக கடுமையான கண்டம், அதாவது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள் கூட அது வந்து நம்மை விட்டு விலகும், அது குறையும், நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு காலபைரவருடைய வழிபாடு வந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் காக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். காலபைரவரை வந்து ரொம்பவுமே ஒரு ஐதீகமாக கும்பிடணும். ஏன்னா அவர் கொஞ்சம் உக்கிரமான தெய்வம். அவ்வளவு சக்தி வாய்ந்த காலபைரவருக்கு நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறதுனால எவ்வளவு நன்மைன்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம வீட்டு வாசலில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு நிறைய நல்லெண்ணெய் நிரப்பிக்கோங்க. இதில் சிகப்பு திரியில் வந்து நீங்கள் திரி போடணும். சிகப்பு திரி, அது வந்து சிகப்பு துணியை கூட நீங்கள் திரித்து, நீங்கள் அது புது துணியாக வாங்கி திரித்து நீங்கள் 2 திரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றணும். உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு ஒரு ஓரமாக இந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். இது நீங்கள் காலையிலையும் ஏற்றி வைக்கலாம், இல்லை மாலையிலும். காலையில் முடியல அப்படின்னா மாலையில் ஏற்றி வைக்கலாம். இந்த கால பைரவர் விளக்கை ஏற்றி வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவருடைய அருள் கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே கெட்ட சக்தி கண்டிப்பாக நுழையாது. வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தாலும் அது படிப்படியாக உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எந்த ஒரு நமக்கு எதிரிகள் செஞ்ச எந்த ஒரு செயலும் நம்மை வந்து அண்டாது. பைரவர் அருளால் உங்களுக்கு நிறையா பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் நிறையா உங்களுக்கு தோன்றும். வீட்டில் உள்ள அனைவருக்குமே ரொம்பவுமே அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ உங்கள் வீடு முச்சந்தி இந்த மாதிரி முக்கு வீடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக காலபைரவர் தீபம் வந்து ஏற்றணும். ஏன்னா முக்கு வீடுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையான இடம்தான். அந்த இடத்துல காலபைரவர் நம்ம விளக்கை ஏற்றும் போது அந்த முக்கு வீட்டோடைய எதிர்மறை சக்திகள் வந்து கண்டிப்பாக குறையும்.
தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கால பைரவருடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது தோஷங்களோ கண்டங்களோ ஏற்படாமல் அது கண்டிப்பாக காப்பாற்றும். ரொம்பவுமே பாசிட்டிவான எனர்ஜி உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக நிறையா நிரம்பும். லக்ஷ்மி கடாட்சியமும் கண்டிப்பாக ஏற்படும். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சிகப்பு திரி போட்டு ஒரு அகல் விளக்கு வீட்டு முன்னாடி நீங்கள் மாலை அல்லது காலை 1 மணி நேரம் ஏற்றுங்க. நீங்கள் என்ன நினச்சி என்ன குறை வந்து சரியாகணும்னு நினச்சி ஏற்றுனாலும் கண்டிப்பாக அந்த குறையும் உங்களுக்கு உங்களை விட்டு போகும். தோஷங்கள் அகலும். இப்படித்தான் பைரவ தீபம் ஏற்றணும். இப்போது உங்களுக்கு பைரவ தீபத்தை பற்றி எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றின சந்தேகம் கண்டிப்பாக தீர்ந்திருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.